ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோ நமக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலைக்கு அருகாமையில் ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்தில் பேய் நம்பிக்கையே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்த ஒரு நபர், அவருக்கு நடந்த அமானுஷ்யத்திலிருந்து இன்ன வரைக்குமே அப்படியே நைட் டைம்ல வெளியே போகணும், ஒரு ஒன்பது மணிக்கு மேலே போகணும் அப்படின்னாவே பயந்து நடுங்குற அளவுக்கு அவருக்கு அமானுஷ்ய நிகழ்வுகள் நடந்திருக்குங்க. என்ன நடந்துச்சு, அவர் ஏன் அந்த அளவுக்கு பயப்படுறாரு அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ நமக்கு சென்ட் பண்ணி வைக்கும் போதே அவர் சொல்லியிருக்காரு, இன்னமுமே என்னால மறக்க முடியல, ரொம்ப திகிலான சம்பவம் தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்றத நாமளும் போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னைக்கான நிகழ்வு உடுமலைக்கு அருகாமையில ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல அரவிந்தன் அப்படின்றவரு ரொம்ப வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்களோட குடும்பத்தோட. இவருக்கு வேலை அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லி போயிட்டு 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 வீட்டுக்கு வந்துருவாருங்க. அந்த காரணத்தினால இவங்களோட சொந்த ஊர்லயே தான் இவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்படியே இவங்களோட ஊருக்குள்ள யாராவது இந்த பேய் பத்தி ஏதாவது பேசினாவோ இல்ல யாருக்காவது பேய் பிடிச்சிருக்கு இந்த மாதிரி எல்லாம் நாங்க பேயை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி யாராவது பேசுறதை கேட்டா கூட இந்த நபர் என்ன பண்ணுவார்னா, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையவே கிடையாது, நீங்க எல்லாம் அந்த மன பிரமையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த அப்படியே கடந்து போயிடுவாராங்க. அப்படி வாழ்ந்துட்டு இருந்த அந்த நபருக்கு, சுத்தமா பேய் நம்பிக்கை இல்லாத அந்த நபருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் காலகட்டத்துல ஒரு அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு பார்த்தா, எப்பவும் போல அரவிந்த் வந்து வேலைக்கு போயிட்டு அவங்களோட சொந்த கிராமத்துக்கு வந்திருக்காங்க. வந்தவர் ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் பேசி முடிச்சுட்டு மறுபடியும் இவங்களோட வீட்டுக்கு போயிருக்காரு. போனதுக்கு அப்புறம் ஒரு பத்து மணி இருக்குங்க. அந்த நேரத்துல இந்த அரவிந்தன் அப்படின்றவருக்கு பாத்ரூம் போகணும் போல ஃபீலா இருக்குங்க. அதனால இவர் என்ன பண்றாருன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்களோட வீட்டுக்கு போயிட்டாங்க இல்லையா, இவரும் அவங்களோட வீட்டுக்கு வந்துட்டாரு இல்லையா, அந்த காரணத்தினால இவரு அவரோட மொபைல் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே இவர்கிட்ட ஒரு டூ வீலர் ஒண்ணு இருக்குங்க. அந்த டூ வீலரோட அப்படியே அந்த டூ வீலரை ஆன் பண்ணிட்டு இவர் என்ன பண்றாருன்னா, அவங்களோட ஊருக்கு அவுட்டர் பகுதியில ஒரு கொஞ்சம் அப்படியே புதர் புதர்கள்லாம் நிறைய அந்த இடம் வந்து யூஸ் இல்லாம ஒரு இடம் இருக்குங்க. அந்த இடத்துலதான் மோஸ்ட்லி ஜென்ஸுங்க வந்து அங்கதான் பாத்ரூம் போவாங்களாம். அந்த இடத்துக்கு இவரும் அவரோட பைக்கை எடுத்துக்கிட்டு போறாரு. அங்க போற இடத்துக்கு முன்னாடியே என்ன நடக்குதுன்னா, அவங்களோட ஊர்ல இந்த ஜென்ஸ் எல்லாம் பாத்ரூம் போகிறதுக்கு போற இடத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன சுடுகாடு ஒண்ணு இருந்திருக்குங்க. இந்த அரவிந்தன் இருக்கார் இல்லையா, அவரோட கிராமத்தோட சுடுகாடு தான். அன்னைக்குன்னு பார்த்து இந்த நபர் என்ன பண்றாருன்னா, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும் இல்லையா, யாரடா அவ்வளவு தூரம் போகிறது அப்படின்னு நினைச்சிட்டு இந்த சுடுகாட்டுக்கு ஆப்போசிட் சைட்லயே கொஞ்சம் நிறைய புதர்கள் மாதிரி ஒரு ஃப்ரீயான ஒரு இடம் இருந்திருக்குங்க. அந்த இடத்துல இவரு சரி நம்ம இங்க பாத்ரூம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கை அப்படியே இந்த சுடுகாட்டுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இவரும் அவரோட மொபைல்ல டார்ச் ஆன் பண்ணிக்கிட்டு மெதுவா அந்த பக்கம் பாத்ரூம் போலான்னு போறாரு.
பாத்ரூம்லாம் போனதுக்கு அப்புறம் அப்படியே மீண்டும் டார்ச் லைட்டு அடிச்சுட்டு மெதுவா அப்படியே இந்த ரோட்டு மேல ஏறுறாங்க. ஏறினதுக்கு அப்புறம் இந்த ஆப்போசிட் சைட்ல தானே சுடுகாடு இருக்கு இல்லையா, அந்த இடத்துலதான் பைக்கும் நிறுத்திருக்காரு. அப்படியே பைக்கை போய் எடுத்துக்கிட்டு ஆன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காருங்க. அந்த நேரத்துலதான் இந்த அரவிந்தன் ஒரு விஷயத்த அப்படியே திரும்பி பாக்குறாரு. அப்படியே அந்த நபர் அந்த சுடுகாட்டு பக்கம் திரும்பி பார்க்கும்போது அங்க ஒரு பொணம் எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி அப்படியே ஒரு காட்சி பாக்குறாருங்க. அன் அவருக்கு என்ன குழப்பம்னா, அன்னைக்குன்னு பார்த்து இவங்களோட கிராமத்துல யாருமே இறந்து கூட போகல, எப்படிடா இப்படி எரியிற பொணம் மாதிரி தெரியுதே அப்படின்னு நினைச்சிட்டு இவரு கொஞ்ச நேரம் நல்லா உத்து உத்து பாக்குறாரு. பார்த்ததுக்கு அப்புறமா இவருக்கு கொஞ்சம் பயமாயிடுச்சுங்க. என்னடா இது திடீர்னு எரிஞ்சிட்டுக்கே. இந்த அரவிந்தன் பாத்ரூம் போனார் பாத்தீங்களா, அந்த நேரத்துல அங்க எதுவுமே எரியற மாதிரி இவர் பார்க்கவே இல்லை. ஆனா இப்போ திடீர்னு எப்படிடா எரியுதுன்னு இவருக்கு ஒரே பயமும் குழப்பமும் இருந்திருக்குங்க. அப்படியே மெதுவா அந்த பைக்ல இருந்து கீழே இறங்குறாரு. இறங்குனவரு மெதுவா அப்படியே அந்த சுடுகாட்டுக்குள்ள போய் பார்க்கலான்னு போறாருங்க. அப்படியே மெதுவா அந்த சுடுகாட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறாருங்க. அந்த இடத்துல ஃபுல் இருட்டா இருக்கு. அங்க ஒரு சின்ன லைட் கூட எரியவே இல்லை. அப்படியே கொஞ்சம் அப்படியே பயத்தோட மெதுவா டார்ச் இவரோட மொபைல்ல ஆன் பண்ணிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பயத்தோட நடுக்கத்தோட நடை எடுத்து வைக்கிறாருங்க. அப்படி வச்சு ஒரு பத்து அடி அந்த சுடுகாட்டுக்குள்ள போயிருப்பார். அந்த நேரத்துல ஃபுல்லா இருட்டா இருக்கிற இடத்துல ஒரு சின்னதா ஒரு புதர் மாதிரி ஒரு மூலையில ஒரு ஒரு செடி ஒண்ணு இருந்திருக்குங்க. அந்த செடி பக்கமா ஏதோ சவுண்டு கேட்கற மாதிரி, அந்த செடி மட்டும் அப்படியே தனியா ஆடுனா ஒரு மாதிரி சலசலன்னு சவுண்ட் கேட்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சத்தம் கேட்டிருக்குங்க. அந்த சத்தத்தை கேட்டுட்டு இந்த அரவிந்தன் மெதுவா டார்ச்சை அந்த செடி பக்கம் திருப்புறாரு. திருப்பி பார்க்கும்போது அந்த செடி இருக்கிறதே சின்ன செடிதான், ரொம்ப குட்டியான செடிதான். அந்த குட்டியான செடிக்குள்ள அப்படியே ரெண்டு கண்ணு மட்டும் தெரிஞ்சா எப்படி இருக்கும்? அப்படியே திடீர்னு அந்த இடத்துல டார்ச் ஆன் பண்ணுனதும் பளிச்சுன்னு மின்ற மாதிரி ரெண்டு கண்ணு மட்டும் பார்த்திருக்காருங்க. பார்த்த நபர் அப்படியே அலறி அடிச்சுட்டு, ஐயோ இது என்னடா இது, வெறும் கண்ணு மட்டும் இருக்கே, அதுவும் சின்ன செடிக்குள்ள எந்த ஒரு உருவமுமே தெரியல, கண்ணு மட்டும் இருக்கே அப்படின்னு இவருக்கு பயத்துல அள்ளு விட்டுருச்சுங்க. ஆண் கத்திக்கிட்டே ஓடுறாரு வெளியே, அந்த சுடுகாட்டை விட்டு வெளியே ஓடிட்டாரு. ஓடுனதுக்கு அப்புறம் பைக் அப்படியே அவசர அவசரமா ஸ்டார்ட் பண்றாருங்க. ஒரு வழியா பைக்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. பைக்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் இவருக்கு ஒரு ஆர்வம். அந்த ஆர்வத்துல இந்த சுடுகாட்டு பக்கம் மறுபடியும் பாக்குறாருங்க. அந்த பிணம் எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி அந்த காட்சி மறுபடியும் இவருக்கு தெரிஞ்சுட்டே தான் இருக்கு. அதுலயே இன்னும் பய பயந்துட்டாருங்க. அப்படியே மெதுவா வண்டியை திருப்பிக்கிட்டு இங்க இருந்து போனா போதும்டா சாமி, எப்படியா தப்பிச்சு ஓடிடலாம், ஐயோ அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவா பைக்கை எடுத்துட்டு அவரோட ஊரை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்படியே பயத்துல வண்டி எடுத்துட்டு வந்த அந்த நபர் அப்படியே ஊருக்குள்ளேயும் வந்துட்டாருங்க. வந்தவர் அவங்களோட வீட்டுக்கும் போயிட்டார். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அப்படியே இவருக்கு அதன் அங்க பார்த்த அந்த கண்ணு வந்து கண்ணுக்குள்ளேயே நிக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. எங்க பார்த்தாலும் அந்த கண்ணு அப்படியே தெரியிற மாதிரி இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அப்படியே இவரு வீட்டுக்குள்ளேயும் போறாரு. போனதுக்கு அப்புறம் அப்படியே திருநீரெல்லாம் எடுத்து வச்சுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் அப்படியே ரிலாக்ஸ் ஆயிருக்காரு.
அதுக்கப்புறமா அப்படியே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சுட்டாருங்க. நல்லாவே தூங்க ஆரம்பிச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாரு. எழுந்து அவரோட வேலைக்கு அவரு ரெடியாக ஆரம்பிக்கிறாரு. அவரு ஆஃபீஸ் போகணும் இல்லையா, அதுக்காக அவரு ரெடி ஆயிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இடையில ஒரே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஒன்று சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு என்னோட ரிலேஷன் வீட்டுக்காக வந்திருக்கேன். அப்படி வந்த இடத்துல உங்களுக்காக நான் வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். கொஞ்சம் பேக்ரவுண்ட்ல இந்த வண்டிகை சத்தம்லாம் கொஞ்சம் ஹெவியாவே இருக்கு. நானும் எவ்வளவோ அதை தவிர்த்து போடலாம்னு நினைக்கிறேன். ஆனா அந்த சவுண்ட் வந்து அடிக்கடி இந்த பக்கம் வண்டிகள் போறதுனால கேட்டுட்டே தான் இருக்கு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ரிட்டன் என்னோட வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இன்னுமே ரொம்ப குவாலிட்டியான வீடியோவா பார்க்கலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே அன்னைக்கு ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுறாருங்க. வந்தவர் முன்னாடி நாள் நைட்டு நடந்த அந்த விஷயத்த அப்படியே மறந்தே மறந்துட்டாரு. யாருக்கிட்டையுமே ஷேர் கூட பண்ணல, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் சொல்லவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த அப்படியே கடந்து வந்துட்டாருங்க. அன்னைக்கும் நைட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறார். நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. இவங்களோட வீட்டுல அவருக்குன்னு தனியா பெட்ரூம்லாம் இல்லைங்க. ஹாலு ஹாலில் வந்து கட்டில் போட்டு படுத்துருக்காரு. கீழே அவங்க அம்மாவும் பாய் போட்டு படுத்துட்டு தான் இருக்காங்க. அப்படியே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. மணி ஒரு ரெண்டு மணி இருக்கும். அந்த நேரத்துல இந்த அரவிந்தன் அப்படின்ற ஒரு நல்ல தூக்கத்துல இருந்தவருக்கு அப்படியே திடீர்னு மூச்செல்லாம் அப்படியே அடைக்கிற மாதிரி இருந்திருக்கு. மூச்சு விடவே கொஞ்சம் சிரமமா இருக்கிற மாதிரி இருந்திருக்கு. என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அப்படியே இவரும் இப்படி ஒன் சைடா படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி நேரா படுத்திருந்தவர் ஒன் சைடா படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பலான்னு திரும்புறாருங்க. அவரால் திரும்பவே முடியல. அவருக்கு கை காலை அசைக்கவே முடியல. என்னடா இது இப்படி இருக்கே அப்படின்னு மெதுவா அப்படியே கண்ணை திறந்து பாக்குறாருங்க. அப்படி திறந்து பார்க்கும்போது இந்த அரவிந்தன் உண்மையாவே பேய் இருக்கு அப்படின்றது அன்னைக்கு தாங்க நம்பவே ஆரம்பிச்சாரு. அப்படியே இவரோட மேல ஏறி யாரோ உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்குங்க. ஃபுல்லா அப்படியே முகமெல்லாம் அந்த முடி இப்படி கீழே தலையை குனிஞ்சு போட்டிருந்ததுனால முடி ஃபுல்லா முகத்தை மறைச்சிருச்சு. அது யாருன்னு கூட தெரியல. ஆனா அந்த உருவ தோற்றத்தை பார்த்தா ஒரு பொண்ணு அப்படின்றது மட்டும் நல்லாவே தெரிஞ்சிருக்கு இந்த அரவிந்தன் அப்படின்றவருக்கு. அப்படியே மெதுவா அந்த உருவத்தை பார்த்த அந்த நபருக்கு கை காலே புரியலங்க. அதுவும் இல்லாம அவரு யாரையாவது கூப்பிடலாம் அப்படின்னாலும் வாயும் பேசவே வரல, கையும் காலும் அசைக்கவே முடியல. ஆனா இவரு இவருக்கு உணர்வு என்னன்னா கை வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அசைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா யாரையுமே அவரால தொடவும் முடியல, கூப்பிடவும் முடியல. இவர் எவ்வளவு கத்துனாலும் அவங்க அம்மா கீழே தான் கட்டிலுக்கு கீழே தான் பாய் போட்டு படுத்திருக்காங்க. அவங்களுக்கு கூட அந்த சத்தம் கேட்கவே இல்லை. என்னடா இது இவ்வளவு நேரம் நம்ம கூப்பிட்டுட்டே இருக்கோம், நம்ம அம்மா எந்திரிக்கவே மாட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த உருவத்துக்கிட்ட அப்படியே போராடி இருக்கிறாருங்க. போராடினதுக்கு அப்புறமா ஒரு வழியா இவரும் இவருக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சாமிகளோட பேரும் அப்படியே உச்சரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்களோட குலதெய்வத்தையும் வேண்ட ஆரம்பிச்சிருக்காரு. எல்லா சாமி பேரையும் சொல்லி குலதெய்வத்தையும் வேண்டி அதுக்கப்புறமா ஒரு வழியா அந்த உருவத்துக்கிட்ட இருந்து விடுபட்டுறாருங்க. அந்த உருவமானது இவர் அப்படியே அப்படியே இவரால முடியல, திணறி திணறி அப்படியே அந்த உருவத்தை கீழே தள்ளின மாதிரி இருந்திருக்குங்க. அப்படியே கீழே விழுந்த அந்த பொண்ணோட உருவம் அப்பவும் முகத்துல முடியெல்லாம் போட்டு மூடிதாங்க இருக்கு. முகம் சரியா இவருக்கு தெரியவே இல்லை. அப்படியே கருப்பான ஒரு உருவமா மட்டும்தான் இருந்திருக்கு. மெதுவா அப்படியே வீட்டை விட்டு வெளியே போற மாதிரியும் பார்த்திருக்காரு. பார்த்ததுக்கு அப்புறமா இவர் மெதுவா எழுந்து உட்கார்றாருங்க. உட்கார்ந்துட்டு அப்படியே மூச்சு வாங்குதுங்க. அது அப்படியே இருமலெல்லாம் வருது. வந்ததுக்கு அப்புறம் மெதுவா கீழே படுத்திருந்த அவங்க அம்மா வந்துட்டு ரொம்பவே கோபத்தோட அப்படியே பட்டு பட்டுன்னு ரெண்டு மூணு அடி அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அம்மா அப்படியே திடுக்குன்னு எந்திரிக்கிறாங்க. என்னடா ஆச்சு, எதுக்குடா இந்நேரத்துல என்ன அடிக்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கோவத்துல பேசும்போது, எவ்வளவு நேரமா உன்னை கூப்பிடுறேன், எவ்வளவு நேரமா உன்னை எழுப்புறேன், உனக்கு தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அப்படியே அழுகவே ஆரம்பிச்சுட்டாருங்க. அழுததுக்கு அப்புறமா என்னடா ஆச்சுன்னு கேட்டதுக்கு அப்புறமா அங்க நடந்த அந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாரு. நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவங்க அம்மாவும் சரி இவன் எங்கேயோ நல்லா பயந்துருப்பான் போல, அதனாலதான் இந்த மாதிரி க- அவனுக்கு கனவா கூட வந்திருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே மெதுவா அந்த அரவிந்தனை அப்படியே சமாதானம் பண்ணிட்டு அவங்க அம்மா எழுந்து அப்படியே அவங்க வீட்டுல வச்சிருந்த அந்த சாமி போட்டோட்ட திருநீர் இருந்திருக்குங்க, அதையும் எடுத்துட்டு வந்து வச்சு விட்டுட்டு சரிடா இனிமேல் ஒண்ணும் ஆகாது படு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் குடிக்க தண்ணியையும் கொடுத்து அவரை அப்படியே சமாதானம் பண்ணி படுக்க வச்சுட்டாங்க. இவங்களும் அதுக்கப்புறம் படுத்து தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. அடுத்த நாள் காலையில எப்பவும் போல எழுந்து ஆபீஸ்க்கும் போறாரு இந்த அரவிந்தன். அப்படியே ஒரு வாரம் வரைக்கும் இவருக்கு அடுத்தடுத்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம ரொம்பவே கொஞ்சம் நிம்மதியா போயிருந்திருக்குங்க. ஆனா அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு நடந்த அந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் இந்த அரவிந்தன் அப்படின்றவரு பேய்லாம் இருக்கு, உண்மையா இந்த உலகத்துல பேய் அப்படின்றது ஒண்ணு இருக்கு அப்படின்றத நம்பவே ஆரம்பிச்சிருக்காராம். அதையும் நம்ம கிட்ட ஷேர் பண்ணிருக்காரு. அதன் பிறகு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இந்த அரவிந்தனுக்கு ஒரு விஷயம் ஒண்ணு ஆபீஸ்ல சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இங்க இருந்து நாங்க கோயம்புத்தூருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றோம், நீங்க அங்க போயிருங்க, அங்க போயிட்டு அங்க நம்மளோட பிரான்ச் உள்ள அந்த ஆபீஸ்ல போயிட்டு ஒர்க் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இந்த அரவிந்தனுக்கு கொஞ்சம் ஷாக் ஆயிருந்திருக்கு. என்னடா இது, நம்ம ஊர்லயே நம்ம கொஞ்சம் வீட்டுக்கு டெய்லி போயிட்டு போயிட்டு வர மாதிரியான ஒரு ஆபீஸ்ல வேலை செஞ்சுட்டு இருந்தோம், இப்ப திடீர்னு கோயம்புத்தூர் போனா வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போக முடியாதுன்னு இவர் கொஞ்சம் ஷாக்கா இருந்தாலும் சரி ஓகே அங்கேயே தங்கறதுக்கான ரூமும் அவங்க ஆபீஸ்ல ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னது காரணத்தினால நான் அவரும் சரி ஓகே நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு அங்க கோயம்புத்தூருக்கு போறாரு. ஆனா இந்த அரவிந்தன் என்ன நினைச்சிட்டாருன்னா, சரி ஓகே ஊர்ல இருக்கும் போதுதான் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளை பயமுறுத்திட்டே இருந்துச்சு, அங்க கோயம்புத்தூர் போயிட்டா நம்ம கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம், கொஞ்சம் ஃப்ரீயாவும் மைண்ட் ஃப்ரீயாவும் வேலை செய்யலாம் அப்படின்னு நினைச்சிட்டு தாங்க போயிருக்காரு. ஆனா கோயம்புத்தூர் போனதுக்கு அப்புறமா தான் இந்த அரவிந்தனுக்கு இன்னும் ஒரு பயங்கரமான நிகழ்வு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. என்னன்றத வீடியோ தொடர்ந்து பாருங்க. அப்படியே ஒரு வழியா அவங்களோட வீட்லயும் சொல்லிட்டு இவரும் கோயம்புத்தூருக்கு கிளம்புறாருங்க. கிளம்பி அங்க உள்ள ஆபீஸ்க்கு வேலைக்காக போறாரு. அங்க போனா இவங்களும் ஃபர்ஸ்ட் டே ஆபீஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு ஈவினிங் தாங்க இவங்களுக்கு அப்படியே அலர்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த ரூமுக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தா இந்த அரவிந்தன் மட்டும் இல்லைங்க, இந்த அரவிந்தன் கூட இன்னும் நாலு பேர் ஸ்டே பண்ற மாதிரி இருந்திருக்கு. அப்பாடா எப்படியும் இங்க எப்படியும் ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்னாலும் இருக்காங்க, நாலு பேர் இருக்காங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை நல்ல பேச்சு துணைக்கும் இருக்காங்க. கூடவே வேலைக்கு போகிறதுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அவங்க எல்லாம் வந்து டூ வீலர் வச்சிருக்கிறதுனால சரி ஓகே நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. இந்த அரவிந்தனும் அப்படியே அந்த ரூம்ல போயிட்டு தங்க ஆரம்பிக்கிறார். அன்னைக்கே அந்த ரூம்ல இன்னொரு நம்பர் இருந்திருக்காங்க. அவரோட பேரு ஹரிங்க. இந்த ஹரின்றவர் அரவிந்தன்ட்ட என்ன சொல்றாருன்னா, நீங்க எங்க வேணாலும் தங்குங்க, இந்த ரூம்லயே நாலு பேத்தோட சேர்ந்து அஞ்சாவது ஆளா கூட நீங்க தூங்கிக்கலாம், எங்களுக்கு எந்த ஒரு பிர- பிரச்சனையுமே இல்ல, இல்ல நீங்க ஹால்ல கூட படுத்துக்கலாம், ஆனா இந்த ரூம்க்கு பக்கத்து ரூம்ல உள்ள அந்த ரூம்ல மட்டும் போய் படுக்கவே படுக்காதீங்க, தனியா படுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க அங்க போகவே போகாதீங்க அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த ஹரி அப்படின்றவர் சொன்னதை கேட்ட இந்த அரவிந்தன், எதுக்காக இப்படி சொல்றாங்க, என்ன இருக்கும், அப்படி என்ன நடந்துற போகுது அப்படின்ற ஒரு அலட்சியத்துல, இல்ல நான் அந்த ரூம்லயே படுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிறாருங்க. ஆனா அது சொல்லும் போதே இந்த ஹரிக்கு கொஞ்சம் அப்படியே மனசெல்லாம் கருக்குன்னு ஆயிடுச்சுங்க. முகமே கொஞ்சம் வித்தியாசமா மாற ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் பயந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இவன் இப்படி ரியாக்ட் பண்றானே, அந்த அளவுக்கு இந்த ரூம்ல என்ன இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா அந்த அரவிந்தனும் அவரோட பேக் எல்லாம் கொண்டுட்டு போய் அந்த ரூம்ல வச்சுட்டு அன்னைக்கு நைட்டு அந்த ஹால்ல வந்துட்டு நாலு பேரும் அஞ்சு பேரும் சேர்ந்து ஹோட்டல்ல தாங்க ஆர்டர் சொல்லி அதுக்கப்புறம் சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே எல்லாரும் ஹரி அதுக்கப்புறம் இன்னும் மூணு பேர் சேர்ந்து ஒரு ரூம்ல தங்கியிருக்காங்க. ஆனா இந்த அரவிந்தன் அப்படின்றவர் மட்டும் பிடிவாதமா அதே ரூம்ல தங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த ரூம்ல போய் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறார். அப்படியே அந்த ரூமுக்கு போன அந்த அரவிந்தனும் நல்லா அப்படியே கொஞ்ச நேரம் வரைக்கும் மொபைல் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. மணி ஒரு பதினொன்றரை ஆயிடுச்சு. சரி ஓகே பதினொன்றரை ஆயிடுச்சுடா, இதுக்கப்புறம் நம்ம தூங்கினாதான் காலையில வந்து எழுந்து ஆபீஸ்க்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா அப்படியே மொபைல் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே பெட்ஷீட்டை ஓரளவுக்கு அரைகுறையா போத்திக்கிட்டு படுத்து தூங்க ஆரம்பிக்கிறார். நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. மணி ஒரு ஒன்றரை இருக்கும். அந்த நேரத்துல இந்த அரவிந்தன் அப்படின்றவருக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. என்ன உணர்வுனா, அப்படியே அவரோட தலையை யாரோ அப்படியே மெதுவா வருடி விடுற மாதிரியும், கூடவே அவரோட கையை காலெல்லாம் அப்படியே அமுக்கி விடுற மாதிரியும் அப்படியே ரொம்ப சுகமா இருந்திருக்குங்க அவருக்கு. அவரும் இது கனவுலதான் நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே அந்த கனவுல இருந்து மீண்டும் வரலங்க. கண்ணை திறந்தும் பார்க்கல. அப்படியே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தவர் அந்த கை காலெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இன்னுமே நல்ல தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. அதன் பிறகு அப்படியே மறுபடியும் வந்து இந்த முகத்து பக்கமெல்லாம் அப்படியே மெதுவா கை வச்சு வருடுற மாதிரியும், இந்த தலையெல்லாம் மறுபடியும் இந்த தலையை வந்து கோதி விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியும் இருந்திருக்குங்க. அப்படியே இந்த நபருக்கு ரொம்பவே ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு. அந்த அப்படியே அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது அவருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருந்திருக்கு. அப்படியே தலையெல்லாம் கோதி விட்டுட்டு இருந்த அந்த நபர் அப்படியே அவரோட தலை வந்து அவங்களோட மடி மேல எடுத்து வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்து கோதி விடுற மாதிரி இருந்திருக்குங்க. அப்படியே மெதுவா இவரோட நெத்தி மேல யாரோ கிஸ் பண்ற மாதிரியும் உணர்வு வந்திருக்கு. அப்படியே கிஸ் பண்ணுனதுக்கு அப்புறம் அப்படியே மெதுவா கன்னத்துலயும் ஒரு கிஸ் பண்ணிருக்காங்கங்க. அதுக்கப்புறமா தான் இந்த அரவிந்தன் யாருடா அது, உண்மையாவே நம்ம மேல யாரோ கிஸ் பண்ற மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாங்க. அப்படி திறந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ரொம்பவே அழகான ஒரு பொண்ணு அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அந்த பொண்ணோட மடி மேலதான் இந்த அரவிந்தனும் படுத்துட்டு இருக்காரு.
இந்த அரவிந்தன் அந்த நேரத்துல கூட அந்த பொண்ணு எப்படி வந்தாங்க, இவங்க எல்லாம் உள்ள லாக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தானே படுத்து தூங்குனாங்க, எப்படி வந்தாங்க, இத்தனை பசங்க இருக்கிற அந்த ரூமுக்குள்ள ஒரு பொண்ணு எப்படிடா வந்தா அப்படின்றத பத்திலாம் அவர் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஆனா அந்த நபருக்கு இந்த பொண்ணு அப்படி வருடி விடுறதும் இந்த கை காலெல்லாம் அழுத்தி விடுறதும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த பொண்ணோட தோற்றமும் ரொம்பவே அழகா இருந்திருக்குங்க. ஒரு இளம் பெண், ஒரு இருபத்தி மூணு வயசு இருக்கும் அந்த பொண்ணுக்கு. அப்படியே ரொம்ப அழகான பொண்ணா இருக்கவும் அந்த பொண்ணோட முகத்தை பார்த்ததும் இந்த நபருக்கு வந்து எதுவுமே தோணல. அப்படியே நல்லா மறுபடியும் கண்ணை மூடிட்டு அந்த பொண்ணு அப்படியே அந்த முடியெல்லாம் கோதி விடுறதும் இந்த கை காலெல்லாம் அமுக்கி விடுறதையும் ரொம்ப அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருந்திருக்காருங்க. அப்படியே நல்லாவே பண்ணிட்டு இருந்த அந்த பொண்ணு சடனா அப்படியே இந்த அரவிந்தோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன காரணம்னே தெரியலங்க. இந்த அரவிந்தனுக்கும் அந்த விஷயம் என்னன்னு புரியவே இல்லை. மறுபடியும் என்னடா கழுத்தெல்லாம் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கண்ணை திறந்து பாக்குறாங்க. அப்படியே மெதுவா இந்த அரவிந்தன் கண்ணை திறந்து பார்க்கும்போது அங்க உட்கார்ந்துட்டு இருந்த அந்த அழகான இளம் பெண்ணை காணோம். அதுக்கு பதிலா ரொம்பவே கொடூரமான ஒரு உருவம் அங்க உட்கார்ந்துட்டு இருக்குங்க. அதுவும் ஒரு பொண்ணோட உருவம் தான். அப்படியே அங்கங்க அங்கங்க முகமெல்லாம் செதஞ்சு போய் இருந்திருக்கு. அப்படியே கை காலெல்லாம் அந்த எலும்பு மட்டும்தான் இருந்திருக்கு. அப்படியே அந்த விரலெல்லாம் வெறும் எலும்பாவே இருந்து அந்த நபரை அப்படியே கழுத்தை போட்டு நெரிச்சிட்டு இருக்க மாதிரி இருந்திருக்குங்க. அதை பார்த்த இந்த அரவிந்தன் அப்படியே கத்துறாருங்க. ஆனா இவரால கத்தவே முடியல. அந்த அளவுக்கு பயங்கரமா அந்த கழுத்தை போட்டு நெரிக்க ஆரம்பிச்சிருச்சு. வலியும் தாங்க முடியாம இந்த நபரும் அப்படியே காலை வச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் நகரலாம் அப்படின்னு நினைக்கிறாருங்க. கையை வச்சு அந்த கையை எடுத்து விடலாம்னு நினைக்கிறாரு. ஆனா இவரால முடியவே இல்லை. அப்படியே இந்த அரவிந்தனும் அவரோட கையை வச்சு அப்படியே அந்த கழுத்து நெரிக்கிற அந்த கையை எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்பவே ட்ரை பண்றாருங்க. ஆனா அவரால் எடுத்தே விட முடியல. ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சு அப்படி நெருக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே அந்த கழுத்தை நெரிச்சிட்டே இருந்திருந்தா கண்டிப்பா அன்னைக்கே இந்த அரவிந்தன் இறந்து கூட போயிருப்பாராங்க. அந்த அளவுக்கு பயங்கரமா பிடிச்சு நெரிச்சிருக்கு. அப்படியே ஒரு வழியா அந்த கையை ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அப்படியே எடுத்து விரலெல்லாம் அப்படியே எடுத்து விட்டுட்டு அந்த கையை அப்படியே விளக்கிட்டு அவரு வெளியே அந்த ரூமை விட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. அந்த ரூமை விட்டு வெளியே ஓடி போயும் அந்த ஹால்ல நின்று மறுபடியும் திரும்பி பாக்குறாருங்க. அந்த இடத்துல அப்படியே ரொம்ப கொடூரமா விகாரமா இருந்த அந்த உருவமானது அப்படியே மறுபடியும் இவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்த்தாரு பாத்தீங்களா, அந்த இளம் பெண் ரொம்ப அழகான அந்த பொண்ணோட தோற்றத்துக்கு மாறுற மாதிரி இந்த நபர் பாத்துக்காரு. பார்த்ததுக்கு அப்புறம் அப்போதாங்க இந்த அரவிந்தனுக்கு புரிஞ்சிச்சுங்க, அது ஒரு பொண்ணே கிடையாது, அது ஒரு ஆன்மாதான் அப்படின்றது தெரிஞ்சதும் அப்படியே வேக வேகமா ஓடுறாருங்க. பிச்சு அடிச்சுட்டு திரும்பி கூட பார்க்காம ஓடுறாரு. பக்கத்து ரூம்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒன்னா சேர்ந்து படுத்திருந்தாங்க இல்லையா, அந்த ரூமுக்கு ஓடுறாரு. ஓடி போயிட்டு அப்படியே இந்த ஹரின்றவர் தாங்க கடைசியில படுத்திருக்காரு. அவரோட பக்கத்துல போய் படுத்துக்கிட்டு அவரோட போர்வை இழுத்து இழுத்து இவரும் போத்துறாரு. பயத்துல அந்த கண்ணே தெரியாத அளவுக்கு ஃபுல்லா அப்படியே தலையோட போத்தணும் அப்படின்றதுக்காக போர்வை இழுத்து இழுத்து போத்துறாரு. அந்த நேரத்துல இந்த ஹரி அப்படின்றவரு கொஞ்சம் பயந்துட்டாருங்க. திடீர்னு யாரா நம்ம பக்கத்துல வந்து படுத்திருக்கிறது, அதுவும் போர்வையெல்லாம் இழுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு.
அப்படியே மெதுவா இந்த ஹரியும் திரும்பி பார்த்திருக்காருங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல அரவிந்தன் தான் படுத்திருந்திருக்காரு. அப்பதான் அவருக்கே உயிரே வந்த மாதிரி இருந்திருக்கு. அவ்வளவு பயத்துல இருந்திருக்காரு. சரி ஓகே, என்னடா இவன் இந்நேரத்துல வந்து படுத்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே போர்வை விளக்கிட்டு அவரோட முகத்தை பார்க்கும்போது அப்படியே பயத்தோட படபடப்போட இருந்திருக்காங்க. அப்பவே ஹரிக்கும் புரிஞ்சிருச்சு, இவனும் அந்த உருவத்தை பார்த்திருப்பான் போல, அதனாலதான் இந்த அளவுக்கு பயந்து போய் வந்து படுத்துட்டு இருக்கிறான். ரொம்பவே வீராப்பா நான் அங்கதான் படுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனியே, என்னடா ஆச்சு, ஏன் இங்க வந்து படுத்திருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இந்த ஹரின்றவரு கேக்குறாருங்க. அப்படி கேட்கும்போது சிரிக்காத, என்ன அங்க என்ன நடந்துச்சு அப்படின்றது என்கிட்ட தெளிவா சொல்லியிருக்கலாம்ல, அங்க என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இந்த அரவிந்தன் பார்த்தாரு பாத்தீங்களா, அந்த உருவத்தை அப்படியே இவருக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் ஹரிக்கிட்டே சொல்லியிருக்காரு. இந்த காரணத்துக்காக தான் அங்க போவே வேண்டான்னு சொன்னேன், நீ ஹால்ல கூட படு, அங்க போய் படுக்காதன்னு சொன்னப்ப நீ அப்படியே வீராப்பா பேசிட்டு போனல, உனக்கு இது தேவைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னதான் அங்க நடந்துச்சு, ஏன் ஏன் அங்க வந்து ஒரு பொண்ணு அப்படியே அங்க மர்மமா வந்து உட்கார்றாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் கேட்க ஆரம்பிக்கிறாருங்க. அப்படி கேட்கும் போது இந்த ஹரி சொன்ன விஷயத்தை கேட்டுட்டு அந்த அரவிந்தன் இனிமே இந்த ரூம்ல இருக்கவே கூடாதுன்னு யோசிக்கிற அளவுக்கு இருந்திருக்குங்க. அங்க நடந்த அந்த சம்பவம் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தா, இந்த ஹரி அங்கதாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த ரூம்ல தான் இவரும் இந்த அரவிந்த் மாதிரி ஃபர்ஸ்ட் அந்த ஆபீஸ்ல ஜாயின் பண்ணி அந்த ரூமுக்கு வரும்போது அந்த ரூம்ல தான் போய் படுத்திருக்காரு. அதே போல ஆல்ரெடி இந்த ரூம்ல வந்து நாலு பேர், ஹரியோட நாலு பேர் இருந்தாங்க, மூணு பேரும் சொல்லியிருக்காங்க அங்க போய் படுக்காதன்னு. அங்க போய் படுத்ததுக்கு அப்புறம் இந்த அரவிந்தனுக்கு என்ன நடந்துச்சோ அதே தாங்க இந்த ஹரிக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த அரவிந்தன் எப்படி பயந்தடிச்சு ஓடி வந்தாரோ அதே மாதிரி ஹரியும் வந்திருக்காரு. வந்ததுக்கு அப்புறமா இந்த ஹரி கிட்ட அங்க மூணு பேர் இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க சொல்லியிருக்காங்க அந்த ரூம்ல என்ன நடந்துச்சு. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, இந்த அப்படியே அவங்க இருக்கிறது வந்து கீழே ஒரு ஃப்ளோர், மேல ஒரு ஃப்ளோர் அந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க. அந்த வீடு அங்க கட்டுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி அங்க வந்து ரெண்டு சமாதி இருந்திருக்குங்க. அந்த சமாதி எல்லாம் நிரவிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த இடத்துல வீடே கட்டியிருக்காங்க. அந்த ரெண்டு சமாதியில ஒரு சமாதி கன்னி பெண்ணோட சமாதிங்க. அந்த பொண்ணோட அந்த ஆன்மா தாங்க இங்க அப்படியே உலா வந்துட்டு இருக்கு. அதுவும் அந்த இடத்துல கீழ் ஃப்ளோர்ல ஆல்ரெடி இருந்திருக்காங்க. அவங்களும் என்ன காரணம்னு தெரியல, பயந்தடிச்சு ஓடிட்டாங்க. இவங்க வந்துட்டு ஹரி வந்து அங்க பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ரூம் பக்கமே போகாமலே இந்த ரூம்லயே எவ்வளவு பேர் இருந்தாலும் ஆறு ஏழு பேர் தங்கின போது கூட இந்த ரூம்ல தாங்க படுத்திருந்திருக்காங்க. அந்தாண்ட ரூம்ல போய் படுக்கவே இல்லை. தனிமையா யாருமே போய் படுக்கிறதே கிடையாதாம். இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஹரி அப்படின்றவரு அரவிந்தன்ட்ட சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட அரவிந்தன், இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க மாட்டேன், நாளைக்கு காலையிலேயே நான் வந்து ஆபீஸ்ல பேசி ரூமை மாத்திரம் இல்ல அப்படின்னா நான் மறுபடியும் எங்க வீட்டுக்கு அந்த ஆபீஸ் உடுமலையில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு பாத்தீங்களா, அந்த ஆபீஸ்க்கே நான் போயிடுறேன், இனிமே நான் இங்க இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அலற ஆரம்பிச்சுட்டாருங்க. கத்த ஆரம்பிச்சுட்டாரு. அந்த பக்கம் இந்த பக்கம் உலாத்த ஆரம்பிச்சுட்டாரு. அந்த ரூமை விட்டு வெளியே போகலான்னா.
அப்படியே பயத்திலே இருந்தவர் அன்னைக்கு விடிய விடிய தூங்கவே இல்லைங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறார். எழுந்ததுக்கு அப்புறம் மத்த அங்க நாலு பேர் இருந்தாங்களா ஹரியோட சேர்த்து, இந்த நாலு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே வேலை செய்யலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனா அந்த ரூம்க்கு மட்டும் போக வேண்டாம், இந்த ஒரே ரூம்லயே நம்ம தங்கி வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எவ்வளவோ கன்வின்ஸ் பண்றாங்க இந்த அரவிந்தனை. அப்படியே ஒரு வழியா சரி ஓகே இந்த ரூமை தவிர்த்து நான் அந்த ரூமுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்கு வந்து ஒரு பூட்டு வாங்கிட்டு வந்து லாக் பண்ணிட்டாங்க. அந்த ரூம் பக்கம் யாருமே போகக்கூடாது அப்படின்றதுனால. அந்த இன்னொரு ரூம் இருக்கு பாத்தீங்களா, அங்கேயே தான் எல்லாருமே படுத்து தூங்குவாங்களாம். அன்னையில இருந்து இந்த அரவிந்தன் வந்து எனக்கு தனிமையா ஸ்பேஸ் வேணும், நான் தனியா போய் படுத்துக்கிறேன்ற பேச்சுக்கே இடம் இல்லாம எல்லாரோடையும் ஒட்டுமொத்தமா தான் படுத்து தூங்குவாராம். ஒட்டுமொத்தமா தான் சாப்பிடக்கூட செய்வாராம். அதுக்கப்புறம் இந்த நாலு பேரும் ஆபீஸ் போயிட்டாங்க அப்படின்னா அரவிந்தனும் அந்த ரூம்ல இருக்கவே மாட்டாராம். அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்திருக்கு அந்த உருவம். மறுபடியும் அந்த உருவத்தை நம்ம பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லாரோடும் சேர்ந்தே போவாரு, சேர்ந்தே வருவாரு. அந்த மாதிரிதான் அவரோட வாழ்க்கை இப்ப வரைக்கும் போயிட்டு இருக்கு. ரொம்ப வருஷமாவே பேய் நம்பிக்கையே இல்லாத இருந்த ஒரு நபர் இவருக்கு நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறமா தான் பேய் இருக்கு அப்படின்றதை நம்பவே ஆரம்பிச்சிருக்காரு. அந்த நபர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்வளவு நாள் வரைக்கும் நானுமே அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தேன், பேய் இல்ல இல்ல அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எனக்கே நடந்ததுக்கு அப்புறமா தான் பேய் இருக்கு அப்படின்றத நானே நம்ப ஆரம்பிச்சேன். இதே மாதிரி தான் நிறைய பேர் பேய் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே அவங்க அவங்களுக்கு நடக்கிற வரைக்கும் தான். கண்டிப்பா அவங்களுக்கும் ஏதாவது ஒரு பேய் இன்சிடென்ட்டோ இல்ல அமானுஷ்யமோ நடந்துச்சு அப்படின்னா தான் பேயின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றத நம்பவே ஆரம்பிப்பாங்க. நானும் அப்படித்தான் இருந்தேன். ஆனா இப்போ நான் சொல்றேன், உண்மையா இங்கே இந்த உலகத்துல பேய் அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லி நானே சொல்றேன் சிஸ்டர். இது மாதிரி யாராவது அனுபவப்பட்டா மட்டும்தான் அதையும் நம்புவாங்க. என்ன மாதிரி இன்னுமே நிறைய பேர் வந்து பேய் இல்லை அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க சிஸ்டர். அவங்க எல்லாமே அவங்களோட வாழ்க்கையில ஒரு முறையாவது அந்த பேய் சம்பவத்தை சந்திச்சா மட்டும்தான் அவங்களும் நம்புவாங்க. நான் இப்போ வரைக்கும் நம்ப நம்பிட்டு தான் இருக்கேன். இதுக்கப்புறமும் நான் கண்டிப்பா நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிகழ்வு அரவிந்தன் அப்படின்றவங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இங்க ஒரே நாய்கள் தொல்லை தாங்க முடியாத காரணத்தினால இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அரவிந்தனுக்கு ரொம்ப பெரிய நன்றியை சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா பாய்.